சொல்கிறதெல்லாம் உண்மையா? நிஜமாலுமா? ஏன் இந்த ஒரு சேனல் மட்டும் இவ்வளோ காண்டு இவ்வளோ வன்மத்தை கக்கலாங்க அப்படின்னு தெரில. ஸோ இன்றைக்கி பேசப்படுற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கேவை பொறுத்தவரையிலும் இபிஎஸ் வந்து இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் அப்படின்ற மாதிரி வெத்து கூச்சல் போட்டுட்ருக்காங்க இந்த திமுகவும் பிஜேபியும். ஸோ உண்மையில் இன்னைக்கு அதாவது தலைமை அலுவலகத்தில் நடந்தது என்ன, இபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னார், இந்த நியூஸ் தமிழ் அப்படின்ற நியூஸ் சேனலுக்கு இவ்வளோ ஏன் காண்டு அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் இபிஎஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு மீட்டிங்கில் கலந்துக்கிறாரு. சென்னை தலைமையகத்தில் இருக்கக்கூடிய அந்த ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் ஒரு மீட்டிங் நடக்குது. சென்னை மண்டல அதாவது மாவட்ட செயலாளர்கள், அதை தாண்டி வந்து இப்போ எலெக்ஷனில் நின்ன கேண்டிடேட், அதன் பிறகு முக்கிய நிர்வாகிகள், முக்கிய தலைவர்கள் எல்லாம் சந்திக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டம் எதற்காக அப்படின்னா, எதற்காக முக்கியமாக நடந்தது அப்படின்னா, இந்த எலெக்ஷனை பற்றி விவாதிக்கிறதுக்கு விவாதிக்கிறதுக்காக மட்டுமே இந்த ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. குறிப்பாக வந்து சென்னை சென்னையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி இந்த ஒரு மீட்டிங்கை இபிஎஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அதற்கு முக்கியமான ஒரு காரணமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, சென்னையில் பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி மூணு சதவீதம் தான் வந்து வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து ஸோ அதிமுகவினுடைய கள நிலவரம் எப்படி இருந்தது, தேர்தல் வந்து என்னென்ன பிழைகள், என்னென்ன நெகட்டிவ் பாசிட்டிவ், இதை பற்றி பேசுவதற்கான ஒரு கூட்டமாக தான், ஒரு மீட்டிங்காக தான் இன்றைக்கி நடந்தது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ எனக்கு முக்கியமாக தோன்ற ஒரு விஷயம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஒரே ஒரு சேனல், இந்த நியூஸ் தமிழ் அப்படின்ற ஒரு சேனல் மட்டும்தான் திரும்ப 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 வந்து அந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கான். ஸோ இபிஎஸ் அவர்கள் வந்து கட்சி தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்து இது மாதிரி தலைமையின் மீது ஒரு விசுவாசமே இல்லாமல் இருக்காங்க. ஒன்று, ஜெயலலிதா அவர்களோ எம்ஜிஆர் அவர்களோ இருக்கும்போது கட்சி நிர்வாகிகள் எப்படி வந்து விசுவாசமாக களத்தில் இறங்கி ராப்பகலாக பார்க்காம வேலை செஞ்சாங்களோ அந்த ஒரு ஈடுபாடு இப்போ இல்லை, கட்சி தலைமையின் மீது வந்து ஒரு விசுவாசம் இல்லை அப்படின்னு இபிஎஸ் சொன்னதாக கூறப்படுது. இதில் என்னால் ஜீர்ணிக்கவே முடியாத ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, திமுகவை பாருங்க, அவங்களாம் வந்து எவ்வளோ டெடிக்கேட்டடாக களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம சின்னம் நம்ம சின்னம் எப்படியா ஜெயிக்கணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எலெக்ஷன் டைமில் வந்து ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கள பாருங்க அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ஒரு வார்த்தையை, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த நியூஸ் சேனல் வந்து சொல்கிறாங்க. டே, இந்த வார்த்தையை போய் அதாவது இபிஎஸ் அவர்கள் சொன்னார் அப்படின்னா நம்ப முடியுமா? திமுகவை பாருங்கன்னு ஒருபோதும் வந்து இபிஎஸ் அவர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே அந்த வார்த்தையை பயன்படுத்தவே மாட்டார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், கடைநிலை தொண்டனுக்கும் தெரிந்த ஒரு விஷயம் வந்து இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதை தாண்டி இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிஜேபி குழப்பத்துக்கே பிறந்தவனுங்க, எதையாவது குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறதே தான் அவங்களோட பொழப்பு அப்படின்றது தெரியும். குறிப்பாக வந்து இந்த அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு அது அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அண்ணாமலை பாருங்கள், அண்ணாமலைலாம் வந்து பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணுறாரு, அவர் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு ஒரு நிர்வாகி சொன்னதாகவோ, அதுக்கு வந்து இபிஎஸ் அவர்கள் அவர்லாம் வந்து க கிரவுண்ட் லெவலில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அவரை பற்றிலாம் பேச அப்படின்னு சொன்ன மாதிரியும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஸோ பணம் வந்து அந்த நிர்வாகிகள் கொடுத்தது கடைசி வரைக்கும் போகலை, கட்சி அதாவது செலவுகளுக்காக தேர்தல் செலவுகளுக்காக கொடுக்கப்பட்ட பணம் வந்து கடைநிலையில் வரைக்கும் போகலை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவனுங்களா சொல்லிக்கிட்டானுங்க. ஸோ நான் கேட்குறேன், ஸோ கட்சிக்குள்ளே நடக்குது, ஸோ ஒரு மீட்டிங் நடக்குது, ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, அதாவது இந்த சன் டிவின்னு ஒரு டிவி இருக்குல்ல, அவன் கம்முன்னு இருப்பானா? மொத முதல்ல நியூஸ் போடுறதே அவனாக தான் இருப்பான். ஆனால் சன் டிவி அந்த விஷயத்தில் கம்முன்னு இருக்கே அப்படிங்கும்போது, ஸோ இந்த நியூஸ் தமிழ்ன்ற ஒரே ஒரு இந்த குட்டி சேனல் மட்டும் இந்த ஒரு விஷயத்தை அவங்களா வந்து வெளியிடுறாங்க. ஸோ அவர் பேசின மாதிரி ஏதாவது ஒரு ஆடியோ கிளிப்போ ஒரு வீடியோ கிளிப்போ போட்டிருந்தா கூட சரி ஏதோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். பட் அது மாதிரி எந்த ஒரு ஆடியோ வீடியோ எந்த ஒரு கிளிப்புமே இல்லாமல் இவங்களா வந்து ஒரு அனுமானத்தின் பேரில் வந்து இந்த ஒரு நியூஸ் சேனல் வந்து இது மாதிரியான விஷயத்தை விஷமத்தனமாக பரப்புகிறாங்க அப்படின்றது தான் உண்மைங்க. ஸோ இந்த சேனலுக்கு என்ன காண்டு அப்படின்னு தெரில, முழுக்க முழுக்க ஃபேக் நியூஸை மட்டும்தான் வந்து இவங்க ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க. அதில் இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க, நம்ம எதிர்கட்சிகள்லாம் வந்து இவங்க வந்து ஏடிஎம்கே வந்து சேனலை வந்து மிரட்டிட்டாங்க, அதனால் வந்து இந்த சே நியூஸ் வந்து டெலீட் செய்யப்பட்டிருக்கு அவங்களுடைய சேனல்ல இருந்து அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமாக அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. டேய் இதெல்லாம் ஏடிஎம்கேவில் என்னைக்குடா நடக்க போகுது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஏடிஎம்கேவில் நடக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்ற மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒரு பதிலாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இது மாதிரியான விஷயங்களை வந்து திமுக பரப்புகிறாங்க, அதாவது பிறகு வந்து பிஜேபி ட்ரோல் பண்ணுறாங்க அவனுங்க அப்படி. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம மைண்ட் பண்ணணும்னு ஒரு அவசியமே கிடையாது. ஸோ இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு பிஜேபியும் பண்ணியிருக்கலாம், ஒருவேளை திமுகவும் பண்ணியிருக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து இந்த சேனலுக்கு என்ன காண்டு அப்படின்னு தெரில. ஸோ இது மாதிரியான ஒரு செய்தி நடக்கும்போது ஒரு மீடியா மட்டும் அதை சொல்கிறாங்க அப்படின்னா மற்ற எந்த அதான் சன் டிவி கூட சொல்லலை அப்படிங்கும்போதே பார்த்துக்கோங்க இது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் அப்படின்னு. ஸோ இந்த ஃபேக் நியூஸ் அப்படின்றத நம்ம இதுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக போடா போடான்னு இக்னோர் பண்ணி விட்டு போகிறது தான் சரியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஓகே தான் நான் முடிச்சுக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சதீஷ். பா.